யாரெல்லாம் ஒரு முறை விரதம் இருந்து பெருவெளி பாதையிலிருந்து பம்பையிலிருந்து ஐயப்பனை சந்திப்பதற்காக அதில் நடந்து சென்று ஐயப்பனை ஒரு முறை பார்த்து விட்டு வந்த பிறகு நீங்கள் மாலை போட்டிருந்தாலும் போடாமல் இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கை மாறும் என்பது நமக்கு தெரியும். ஒரு சங்கல்பத்திற்காக விரதம் எடுக்கின்றோம். ஏன்னா ஐயப்பனை பார்ப்பதற்கு நமக்கு ஒரு தகுதி படைத்த நபர்களாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக விரதம் எடுக்கின்றோம். நாம் சாதாரண மனிதர்கள், பூமியிலே இருக்கின்றோம், குடும்பங்களோடு இருக்கின்றோம், தொழில் செய்கின்றோம், போட்டி இருக்கக்கூடிய உலகத்திலே போட்டி போட்டுக் கொண்டிருக்கின்றோம். இன்னொரு மனிதனோடு நேரடியான போட்டி, எதிர்மறையான போட்டி, அனைத்து விதமான போட்டியும் நம் வாழ்க்கையில் இருக்கிறது. எனதான் விட்டு கொடுத்து வாழ்ந்தாலும் கூட நம் அனைவரும் அனைத்து நேரத்திலும் கூட இறைவனுடைய முழு குணத்தையும் பெற்றுக்கொண்டு முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள் இருபத்தி நான்கு மணி நேரம் வாழ்வது கடினமான ஒரு வாழ்க்கை. அதனால்தான் பெரியவர்கள் அந்த காலத்துல நம்முடைய வாழ்க்கையை நான்கு தரமாக பிரித்திருந்தார். குழந்தையாக இருந்தோம், பிரம்மச்சாரியாக வாழ்ந்தோம், கிரகஸ்தனாக வாழ ஆரம்பித்தோம், அதன் பின்பு முற்றும் துறந்துவிட்டு வனவாசத்திற்கு செல்ல ஆரம்பித்தோம். நம்முடைய வாழ்க்கை நான்கு பகுதிகளாக அற்புதமாக பிரிக்கப்பட்டிருந்தது. குழந்தையாக இருக்கக்கூடிய அனைவருக்கும் தெரியும், நாம் படிப்போம், பிரம்மச்சாரி ஆவோம், குடும்பம் நமக்கு கிடைக்கும். ஒரு காலகட்டத்திற்கு மேல் நமக்கு தெரியும், சம்பாதித்த அனைத்தையும் இழக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. நாம் இதை இழக்க வேண்டும், சொத்தை விட வேண்டும், குழந்தை இருந்தாலும் கூட அவர்களை விட்டு விலகிச் செல்ல வேண்டும், குடும்பத்திலிருந்து விலகிச் செல்ல வேண்டும், வனவாசம் செல்ல வேண்டும் என்பது நம்முடைய சனாதன தர்மத்தில் மிக முக்கிய கோட்பாடாக இருந்தது. ஆனால் அந்த நான்காவது பகுதியாக இருக்கக்கூடிய வனவாசத்திற்கு மிக முக்கிய வேலையே மூன்றாவது பகுதியிலும் இரண்டாவது பகுதியிலும் உங்களுடைய வாழ்க்கையை வாழும் பொழுது எங்கேயும் ஒட்டுதல் இல்லாத வாழ்க்கையை வாழ்வதற்காகத்தான் வனவாசம் என்பது இருந்தது. பணம் சம்பாதித்தாலும் கூட தர்மத்தின் அடிப்படையில நியாயமான முறையில சம்பாதிக்க வேண்டும். குடும்பமாக இருந்தாலும் கூட நமக்கு தெரியும், ஒரு காலத்திலே அவர்கள் இழக்கத்தான் போகின்றோம் என்பது நமக்கு தெரியும். அப்படி இருக்கும் பொழுது வாழ்க்கை என்பது தர்மத்தின் அடிப்படையில, சனாதன தர்மத்தின் அடிப்படையில் இருந்துச்சு. இப்ப இருப்பது போல தொண்ணூத்தி ஐந்து ஆண்டுகள் வரை நான் வேலை செய்வேன், சம்பாதிப்பேன், என்னுடைய குடும்பம் என்னோடு இருக்கும், அதன் பின்பு அடுத்த தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வைப்பேன், அடுத்த தலைமுறை என்று யோசிக்கின்ற காலம் முன்பு இல்லை. இந்த நேரத்துல இந்த சனாதன தர்மத்தை நமக்கு சரியான விதத்துல புரிய வைக்க வேண்டும், நம்முடைய ஆழ் மனதில் எடுத்துச் செல்ல வேண்டும், அனைத்து விஷயத்திலும் கூட ஒட்டாமல் வாழ வேண்டும், பற்றில்லாமல் நம்முடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். எல்லாவற்றையும் தாண்டி, நம்மை தாண்டி ஒரு இறைபொருள் இருக்கிறது. அந்த இறைபொருள் என்பது ஒரு ஒரு ஆன்மாவையும் கூட தொடக்கூடிய சக்தி வல்லமை கொண்டது என்பதை உணர்த்துவதற்காகத்தான் இந்த விரதம் விட ஆரம்பித்தது. இந்த விரதம் வேறு வேறு காலகட்டத்திலே வேறு வேறு அடிப்படையிலே வந்தது. அதில் மிக கடினமான விரதம் என்பது நம்முடைய ஐயப்ப சுவாமிக்கு எடுக்கக்கூடிய ஒரு விரதம். நமக்கு தெரியும், இங்கேயும் கூட ஒரு முழு மண்டலத்தை உண்மையான ஐயப்ப பக்தர்கள் தன்னை எப்படி வருத்திக் கொள்கின்றார்களோ அதை போன்று சாதாரண மனிதன் தன்னை வருத்திக் கொள்வதற்கான வாய்ப்பு ஏற்பட்டிருக்காது. நீங்க யோசிச்சு பாருங்க. உங்கள் அனைவருக்குமே நீங்கள் பெரிய பணக்காரராக இருக்கலாம், சாதாரண மனிதர்களாக இருக்கலாம், ஏழையாக இருக்கலாம், நடுத்தர மனிதனாக இருக்கலாம். எப்படி இருந்தாலும் கூட இந்த ஐயப்பன் கால விரத காலகட்டத்தை மண்டல் நேரத்துல எவ்வளவு பெரிய சொத்து உங்களுக்கு இருந்தாலும் கூட, ஒன்றுமே இல்லை என்றாலும் கூட அனைத்து இதிலும் விலகி இருப்பீர்கள். உங்கள் வீட்டிலே அறுசுவை உணவு எதிர்ந்தாலும் கூட, அல்லது உணவே இல்லை என்றாலும் கூட விலகி இருப்பீர்கள். வீட்டிலே பஞ்சுமை இருக்கலாம், தரையிலே படுத்து தூங்கலாம், ஆனா இந்த மண்டல் காலகட்டத்திலே விலகி இருப்பீர்கள். நல்ல விஷயத்தை கேட்க வேண்டும், நல்ல விஷயத்தை பார்க்க வேண்டும். நம்முடைய ஆறு அறிவுக்கு கூட நல்ல விஷயத்தை, கண், காது, மூக்கு, நாக்கு அனைத்துக்கும் கூட நல்ல விஷயங்களை நாம் காட்ட வேண்டும் என்று மனித பிறந்திருக்கிறது என்று நினைக்கின்றோம். ஆனால் இந்த மண்டல காலத்திலே உங்களுடைய எந்த விதமான உணர்வுக்கும் கூட நல்ல விஷயம், அனுபவிக்கக்கூடிய விஷயம், சுகம் சம்பந்தப்பட்ட கூட விஷயங்களை நாம் காட்டுவது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது முற்றிலும் துறந்து எந்த பற்றும் இல்லாமல், ஒரு மனிதன் எந்த விதமான ஒட்டுதலும் இல்லாமல் தர்மத்தின் அடிப்படையில நீங்கள் செய்யக்கூடிய தொழிலை, அதுக்குன்னு தொழிலை விட போறதில்லை. கர்ம வினை அடிப்படையிலே அந்த தொழிலை செய்கிறோம். அதில் ஒரு கர்மம் இருக்கிறது. ஐயப்ப மாலை அணிந்து ஒரு ராணுவ வீரர் பார்டர்ல இருந்தா கூட பாகிஸ்தான்கார உள்ள வந்தா சுட்டுத்தான் ஆகணும், சுட்டுத்தான் ஆகணும். அது கர்ம வினை, அது கர்ம வினை, கர்ம வினை. அது அது சுடலினா நம்ம தப்ப பாவம் பண்றோம். நம்ம ஐயப்ப மாலை ஆக்கி கொண்டு சியாச்சின் பார்டர்ல போய் நின்னுகிட்டு ஒரு பாகிஸ்தான் ராணுவ வீரன் உள்ள வந்து நம்மளை கொல்ல வர்றானா, இல்லைன்னா ஐயப்ப மாலை போட்டிருக்கேன் நான் சுட மாட்டேன்னு நம்ம சொல்ல போறது கிடையாது. நமக்கு தெரியும், இந்த மாலை அனுபவிக்கும் பொழுதும் அந்த கர்ம வினையை நாம் செயலாற்ற வேண்டும் என்பது நமக்கு முழு. police போட்டிருந்தாங்க, யூனிஃபார்ம் போட்டிருக்காங்க, ஷூ போட்டிருக்காங்க, கையில குச்சி வச்சிருக்காங்க, லாட்டி வச்சிருக்காங்க, நிக்கிறாங்க. அது அவருடைய கர்ம வினை. அப்படித்தான் அவர்கள் இருக்க வேண்டும். அதை நாம் விட்டுக் கொடுக்க போவது கிடையாது. ஆனால் கர்ம வினையாகத்தான் பார்க்கின்றோம். அதிலே நாம் போட்டியாக பொறாமையாக இன்னொரு மனிதனை அடித்து மிதித்து கீழே தள்ளிவிட்டு நாம் வளர வேண்டும் என்று நினைப்பது கிடையாது. அதனால இந்த மண்டல காலத்துல முழுமையாக அனைத்து விதமான நம்முடைய சௌகரியங்களிலிருந்து ஒரு படி விலகி இருக்கின்றோம். ஐயப்பனை சென்று பார்ப்பதற்கு முழு தகுதி படைத்த மனிதராக கிளம்பணும். கிளம்பும் பொழுது நம்முடைய குருசாமி பெரியவர்கள் இருக்கிறார். அவர்களை வழிகாட்டுதலின்படி நெய் தேங்காய் எடுத்து போறோம், எல்லா இடத்துக்கு போறோம். ஐயப்பனுக்காக சரணம் போடுறோம், ஐயப்பனை பார்ப்பதற்கு ஆவலாக கிளம்புறோம். ஆனா எப்படி இருக்கும் நமக்கு தெரியாது. போகின்ற பாதை இப்ப சௌரியம் வந்துருச்சு, கார் வந்துருச்சு, பைக் வந்துருச்சு, ட்ரெயின் இருக்கு, பிளைட் இருக்கு. பத்தனம்திட்டா மாவட்டத்துக்கு போறோம், பக்கத்துல போறோம். இருபது ஆண்டுகளுக்கு முன்பு நம்முடைய சுப்புராமன் குருசாமி ஐயா ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு எழுபத்தி ஒன்று காலகட்டத்துல முதல் முறையாக அவர் போயிருக்கும் பொழுது இந்த வசதியெல்லாம் கிடையாது. போகும் பொழுது திருப்பி வருவோமா என்று தெரியாது. அதனால் போகும் பொழுது அரிசி எடுத்துக்கொண்டு செல்கின்றோம். அனைத்து விதமான மக்களும் நம்மை வாழ்க்கை நிரப்புகின்றார்கள். ஐயப்பனுக்கு இந்த காணிக்கை கொண்டு கொடுக்கிறார். அதையெல்லாம் கட்டி நம்ம இருமுடியில் எடுத்துக்கொண்டு இங்கிருந்து கிளம்பி செல்லுகின்றோம். ஆனால் செல்லும் பொழுது நமக்கு தெரியாது. இன்னைக்கும் பாருங்க, நம்ம நினைக்கிறோம், ஆனா யாருமே இங்கு ஊர்ஜிதமாக சொல்ல முடியாது. நான் போன உடனே ஐயப்பனை பார்ப்பேன். இருபது மணி நேரம் நின்னவங்க இருக்காங்க.
இந்த முறை பார்க்க முடியாம திரும்பி வந்தவங்க இருக்காங்க. கேரள அரசு அறுபதாயிரம் பேருக்கு மேல தினமும் அனுமதிக்க மாட்டோம், அவங்க நிறைய பேர் வர்றாங்கன்னு சொல்றாங்க. அதனால இன்னமும் கூட இங்கே கிளம்பும் பொழுதும் கூட நம்முடைய வாழ்க்கை என்பது முழுவதுமாக உத்தரவாதம் இல்லை. நாம் பார்ப்போமா பார்க்க மாட்டோமா, நின்று பார்ப்போமா, வேகமா பார்ப்போமா? சில பேர் நான்கு மணி நேரத்துல பார்க்கறாங்க, சில பேர் போகும்போது எதுவும் இல்லாம போவாங்க. சோ முற்றிலும் நிரந்தரம் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்கின்றோம். அதனுடைய வெளிப்பாடாகத்தான் இந்த ஐயப்ப பயணமே இருக்கு. அதை எடுத்துக்கொண்டு இங்கிருந்து செல்லுகின்றோம். ஆனால் சென்ற பிறகுதான் நமக்கு ஆச்சரியம் ஏற்படுகிறது. அங்க போனதுக்கு அப்புறம் ஐயப்பனுக்காக நாம் தேங்காய் நெய்யை கொண்டு போனாலும் கூட அதை போகும் பொழுதே இரண்டு தேங்காயை உடைக்கிறோம். ஐயப்பனுக்கு முன்னாடி அந்த தேங்காயை உடைக்கிறோம், அந்த நெய்யை எடுக்கிறோம், அந்த ஐயப்பனுக்கு வந்து ஊத்தி பூஜை செய்யறோம், திரும்ப அந்த நெய்யை கொண்டு வரோம். அப்படி இருக்கும் பொழுது ஐயப்பன் நமக்கு இன்னொரு விஷயத்தை ஆழமாக உணர்த்துகின்றார். நீ இங்கே வந்தது என்னை பார்ப்பதற்காக அல்ல, உன்னை பார்ப்பதற்காக. இது ஆச்சரியமான விஷயம். சனாதன தர்மத்துல சனாதன தர்மத்துல மிக முக்கியமானது நம்முடைய நான்கு மகா வாக்கியங்கள் என்று சொல்லுகின்றோம். அதிலே மிக முக்கியமானது அகம் பிரம்மஸ்மிங்கிறோம். அகம் பிரம்மஸ்மி ஐயப்பன் அதை உணர்த்துகின்றார். அது ஒரு மகாகாவியமாக உபனிஷத்துல காலங்காலமாக ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலே அந்த மகாகாவியம் இருந்தாலும் கூட அங்க அந்த நெய் தேங்காயை உடைத்து விட்டு நெய்யை எடுத்துக்கொண்டு ஐயப்பனை பார்க்க நாம் செல்லும் பொழுது நமக்கு தெரிகிறது, நீ அகம் பிரகஸ்மி என்று சொல்லுகின்றார். நான் அமர்ந்திருக்கின்றேன், ஆனந்தமாக இருக்கின்றேன், சபரிமலையில் இருக்கின்றேன், பந்தளத்தினுடைய ராஜாவாக இருக்கின்றேன், இருந்தாலும் என்னை பார்ப்பதற்காக நீங்கள் வரவில்லை, உன்னை பார்ப்பதற்காக வந்திருக்கின்றாய். என்னுடைய முகத்திலே என்னுடைய உடம்பிலே இருப்பது நான் அல்ல, நீ என்று சொல்லுகின்றாய். ஏனென்றால் அகம் பிரம்மஸ்மி, நீயும் பிரம்மன் என்று சொல்லுகின்றார், நீயே கடவுள் என்று சொல்லுகின்றார். இது எந்த விதத்திலும் இல்லாத ஒரு ஆழமான நுண்ணறிவு நுட்பொருள் சபரிமலையிலே நமக்கு கிடைக்கக்கூடிய அனுபவம். எல்லா கோயிலுக்கும் போறோம், சாமியை கும்பிடுறோம், சாமிகிட்ட அதை கொடுங்க அதை கொடுங்கன்னு கேட்கறோம். ஆனா சபரிமலைக்கு போயிட்டு வந்து நிறைய பேர்த்த கேட்டீங்கன்னா எனக்கு என்ன கேட்கறதுன்னே தெரியல, அங்க போய் நின்று பார்த்தேன், அப்படியே வெளியே வந்துட்டேன், என்னமோ கேட்கணும். சபரிமலையில மட்டும் நமக்கு ஏன் இது கிடைக்கிறது என்றால் அந்த சபரிமலையினுடைய அமைப்பு அது அகம் பிரம்மஸ்மியை நமக்கு உணர்த்துவதற்காக இருக்கக்கூடிய ஒரு காரணம். என்றால் உங்களையே பார்த்து நீங்க என்ன கேட்க போறீங்க? கடவுள் ஒரு மனிதனை பார்த்தீங்கன்னா நீங்க கேட்பீங்க, அதை கொடுங்க அதை கொடுங்க. ஆனா சபரிமலையில் நம்ம போறதே நம்மை அங்கே பார்ப்பதற்காக. அதை மறுபடியும் ஐயப்பன் நமக்கு நினைவுபடுத்துறான். ஒருவேளை நீங்க மறந்துட்டீங்க, நீங்க வரும்பொழுது உங்களுக்கு கர்வமோ ஆனந்தமோ வேற ஏதோ வந்துருச்சுன்னா கூட இந்த பதினெட்டு படிகளையும் ஏண்டி முதல்ல இப்ப நம்ம கோயில் சுத்தி போறோம். முதல்ல பாத்தீங்கன்னா நேரா போவோம், கொடிக்கம்பம் இருக்கும், தாண்டி உள்ள போவோம். இப்ப கூட்டம் வர்றனால நம்ம கொஞ்சம் சுத்தி சைட்ல வர்றாங்க, மேல எல்லாம் ஏறி போறோம். ஐயப்பனோட கோயிலுடைய வடிவமைப்பு நேரா போறோம். நேரா போகும் பொழுது கொடிக்கம்பத்தை தாண்டினவுடன் ஐயப்பன் எழுதுறார். இரண்டாவது மகாகாவிய வாக்கியத்தை எழுதியிருக்கார் உபநிஷத்திலிருந்து. தத்துவம் வசின்னு எழுதுறார், தத்துவம் வசின்னு எழுதியிருக்கார். ஐயப்ப மறுபடியும் உணர்த்துறார், ஒருவேளை நீங்க பார்க்காம வந்துட்டீங்க, ஒருவேளை என்னை கடவுள் நீ நினைச்சிட்டு வந்துட்டீங்க நீங்க நினைச்சா கூட இதை படிச்சுட்டு உள்ள வாங்கன்னு சொல்றார். தத்துவம் வசிங்கிறார். அது ஒரு மகா வாக்கியம், ஒரு உபநிஷத்துல இருக்கக்கூடியது. அது என்ன சொல்லுதுன்னா, நீ எதை நினைக்கின்றாயோ நீ அதை ஆவா என்று சொல்லுகிறது. நீ நாற்பத்தி இரண்டு நாட்களாக நாற்பத்தி ஆறு நாட்களாக ஒரு மண்டலமாக முழுமையாக அனைத்தையும் துறந்து முற்றும் துறந்து பற்றுதல் இல்லாமல் நீங்கள் வாழக்கூடிய வாழ்க்கை ஆண்டவனுக்கு சமமான வாழ்க்கை. அப்படிப்பட்ட வாழ்க்கையோடு இங்கே வந்து கருப்பு சாமி கடுத்து சாமியை பார்த்து உன்னுடைய தேங்காயை கீழே உடைத்து பதினெட்டு படியில மேலே ஏறி நீங்க கொடிக்கம்பத்தை தாண்டி என்னை பார்க்க வரும்பொழுது இதையும் பாருங்கள், தத்துவவசி என்று சொல்லுகின்றார். நீ எதை நினைக்கின்றாயோ that O though is you என்று சொல்லுகின்றோம். அது சமஸ்கிருதத்திலிருந்து டிரான்ஸ்லேட் பண்றோம்னா நீ எதை நினைக்கின்றாயோ நீ அதை ஆவாய. இரண்டாவது முறையும் உணர்த்துகின்றார், நீ இந்த நெய் தேங்காய் எடுத்துட்டு வந்து இருமுடியை கட்டிக்கிட்டு வந்து இவ்வளவு விஷயம் பண்ணி கூட யாராவது என்னுடைய பக்தனுக்கு நான் தான் கடவுள் என்று நினைத்தாலும் கூட நான் கடவுள் இல்லை, நீதான்.
கோடி பக்தர்கள் பாடி தொழுவார் ஐயப்பன் திருவடியில்.
நம்முடைய வாழ்க்கை என்பது மாற ஆரம்பிக்கும். நாம் வேண்டாம் என்று நினைத்தாலும் கூட வாழ்க்கையிலே அந்த சுய ஒழுக்கம் வர ஆரம்பிக்கும். வாழ்க்கையிலே நாம் இன்னொரு சக மனிதனை பார்க்கும்போது சகிப்பு தன்மை. நிறைய பேர் கேட்பாங்க, ஐயப்பன் கோவில் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஆடம்பரமா இருக்கணும், இன்னும் கொஞ்சம் கோயில வசதி நல்லா இருக்கணும், இல்லைன்னா கோயில வசதி கொஞ்சம் குறைவா இருக்கு, பக்தாதிகள் தங்கறதுக்கு வந்து ஒரு காம்ப்ளெக்ஸ் எல்லாம் கட்டணும், இதெல்லாம் கட்டினா கொஞ்சம் நல்லா இருக்குமே. இதே நீங்க வேற வேற கோயில் இந்தியாவில பாருங்க, மலை கோயில் எப்படி வச்சிருக்காங்க. ஆனா இந்த பக்தாதிகளுக்கு கொஞ்சம் அசௌகரியம் என்பது இருக்கிறது உண்மைதான். எல்லா கோயிலையும் பார்க்கும் பொழுது நம்முடைய சபரிமலைக்கு நாம் செல்லும் பொழுது ஒரு ஒரு முறையும் நிறைய பக்தாதிகள் சொல்லுவாங்க, எங்க இங்கெல்லாம் பாருங்க பன்னி எல்லாம் நிறைய இருக்கு, குப்பை இருக்கு, இதெல்லாம் நம்ம சுத்தப்படுத்தணும், ஏன்னா ஒரு பெரிய காம்ப்ளெக்ஸ் கட்டணும். ஏன்னா ஒரு ஒரு மாதமே மலையாளம் கேரளால ஐந்து நாட்கள் நம்ம ஓபன் பண்றோம், லட்சக்கணக்கான பக்தர்கள் வர்றாங்க, கோடிக்கணக்கான ரூபாய் தேவஸ்தானம் போர்டு பணம் வருது, ஏன் கட்ட மாட்டாங்க? அதை இன்னொரு விதத்துல நீங்க பாத்தீங்கன்னா மேபி ஐயப்பனே ஒரு பணம், ஐயப்பன் நினைச்சா கட்ட முடியாதா? ஐயப்பன் என்ன பண்ணணும்? ஒரு நல்ல எக்ஸிகியூட்டிவ் ஆபீசரை கொண்டு வரணும், நல்ல ஐஏஎஸ் ஆபீசரை கொண்டு வரணும், நல்ல ஒரு அரச கேரளால உட்கார வைக்கணும். அவங்க ஒரு மாசத்துல கட்டி முடிச்சிருவாங்க. ஐயப்பனுடைய நோக்கம் அது கிடையாது. அதிலும் ஐயப்பன் நமக்கு உணர்த்துகின்றார், இங்கே வந்து விருப்பு வெறுப்பு இல்லாமல் வாழ கற்றுக்கொள் என்று. சாக்கடை இருக்கா? நடந்து போ. கடையே இல்ல, கடையே இல்ல, கடையே இல்ல. கடை தான் ஒரு ரெண்டு கடை இருக்கும். அங்க நம்ம திருப்பூர்ல இருந்து போயிருப்பான், என்னென்ன சாப்பாடு எப்படி இருக்கு, கொஞ்சம் தோசை வந்து கொஞ்சம் புளிக்காம இருக்கு, சப்பாத்தி கொஞ்சம் இப்படி ஸ்ட்ரைட்டா இருக்கேங்கன்னா அது குழந்தைங்களாம் சாப்பிடுவாங்களா, இப்ப தண்ணி பாட்டில் இல்ல, நம்ம எங்க போய் தண்ணி வாங்குறது, எல்லா அசௌகரியம் தான். நீங்க நல்லா பாத்தீங்கன்னா எல்லா அசௌகரியம் தான். ரூம்ல நீங்க புக் பண்ணிட்டு போய் பார்த்தா கூட அசௌகரியம், எல்லா இடத்துலயும் அசௌகரியம் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அதையும் உணர்த்துகின்றார் அங்கேயும். அதையும் நாம் உணர்ந்து பக்தாதியாக பார்க்கும் பொழுது அங்கேயும் நமக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கின்றார். நீ கீழே திரும்பி போகும் பொழுது உன்னுடைய வாழ்க்கை இது மாதிரி வாழ கத்துக்க, உன்னுடைய வாழ்க்கைக்கு தகுந்தாற் போல் என்னை மாற சொல்லாதே என்று ஐயப்பன் நமக்கு உணர்த்துகின்றார். நீங்க ஆடம்பரமா வாழ்ந்திருப்பீங்க, நல்லா வாழ்ந்திருப்பீங்க, ஆரோக்கியமா வாழ்ந்திருப்பீங்க, இந்த தூசி தூசி இல்லாதெல்லாம் பார்த்து வாழ்ந்திருப்பீங்க. ஆனா நீங்க சபரிமலைக்குன்னு வந்ததுக்கு அப்புறம் இங்கே இருந்து கற்றுக்கொண்ட பாடத்தை கீழே எடுத்துட்டு போங்க அப்படின்னு. வெறுங்காலில் தான் வந்திருக்கீங்க, அங்க வெறுங்காலில் தான் நடக்கணும். அது மழை வந்த காலகட்டத்துல மேல கோயில் ஃபுல்லா நீங்க நடந்து போகணும். அதையும் உணர்த்துகிறேன். நான் ஐயப்பன் மனசு வச்சாருன்னா அது ஒரு பெரிய விஷயம் கிடையாதுங்க. நிச்சயமா அதெல்லாம் கட்டி வீசி தள்ளிட்டு போயிடுவார். நம்ம ஏற்கனவே சொன்னது போல் அரசை மாத்தணும், சனாதன தர்மத்தை நம்பக்கூடிய அரசு வரணும். ஒரு ரெண்டு மூணு ஐஏஎஸ் ஆபீசர் வேலையை செய்யக்கூடிய அதிகாரிகள், அது ஐயப்பன் கோயில் வருமானத்தில் எல்லாத்தையும் கட்டி தள்ளிட்டு போயிடலாம். அதையும் ஆடம்பரமா இருக்கும். அதனால அந்த ஐயப்ப கோவில் தரிசனத்திற்கு மட்டும்தான் நமக்கு இந்த நாற்பத்தி ஆறு மண்டல நாட்களும் இங்கேருந்து கிளம்பி பெருவழி பாதை பம்பை வரையும் திரும்ப வர்ற வரைக்கும் ஒரு ஒரு நொடியும் ஒரு ஒரு நிமிஷமும் நமக்கு அது ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கும். ஐயப்பன் அவர்கள் எதிர்பார்ப்பது அதை உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பாடமாக, வாழ்க்கை முறையாக, வாழ்வியல் முறையாக நீங்கள் அதை மாற்றி வாழை வாழ காட்ட வேண்டும் என்பது. அதே நேரத்துல இப்ப நாம இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டுல நம்முடைய சகோதர சகோதரிகள்கிட்ட நாம போட்டி போட்டுட்டு இருக்கோம். ஒரு பக்கம் டெக்னாலஜி யுகம், செல்ஃபி மோகம், எல்லாரும் போட்டோ எடுக்கணும், செல்ஃபி எடுக்கணும். இன்னொரு பக்கம் நாம் இதுல இருந்து வெளியே வரணும்னு மனசு நினைக்குது, நாம கொஞ்சம் இதுல இருந்து ஒதுங்கி இருக்க வேண்டும் என்று. இந்த நேரத்தில் ஐயப்ப பக்தர்களாக ஒரு சாமானிய மனிதர்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. இது என்னுடைய அன்பான ஒரு வேண்டுகோள். நமக்கு ஒரு கடமை இருக்கு. நான் கட்சியிலேயே பார்ப்பேன், சில ஐயப்ப பக்தர்கள் செல்ஃபி எடுக்க வரும்பொழுது நான் சொல்லுவேன், எடுக்காதீங்க அண்ணா அப்படின்னு. எடுக்காதீங்க, நீங்க எடுக்காதீங்க. ஏன்னா நம்ம எல்லாத்துக்குமே முன்னுதாரணமா இருக்கும். இந்த செல்ஃபிங்கிறது என்ன? புழுத்து போக போகிற அந்த உடம்பு, இறந்த பின்பு சாம்பலாகக்கூடிய அந்த உடம்பு, அதற்கு ஒரு தோல், அதற்கு ஒரு கலரு, அதான செல்ஃபி, அதான போட்டோ. அதையெல்லாம் தாண்ட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த முயற்சி நாம் எடுக்கிறோம். அதை வந்து எல்லாருக்கும் சொல்லணும், இளைய தலைமுறைக்கு சொல்லணும், கூட இருக்கக்கூடியவங்களுக்கு சொல்லணும். இதெல்லாம் தாண்டி நம்முடைய வாழ்க்கை இருக்கிறது, இந்த வாழ்க்கை வேண்டாம் என்பதற்கு. அதனால ஒரு ஐயப்ப பக்தர்னாவே பொதுமக்கள் நம்மளை பார்ப்பான், நம்ம பிஹேவியர் எப்படி, நம்ம எப்படி வாழ்க்கையை வாழுகின்றோம், நம்முடைய பேச்சு வழக்கங்கள் எப்படி இருக்கு, எப்படி விட்டு கொடுத்து வாழ்றோம் அப்படின்னு. அதனால நம்ம ஏற்கனவே நம்முடைய தலைவர் செந்தில்வேலன் சொன்னது போல இந்த பாரம்பரியத்தை அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்றால் இந்த மாலை போட்டிருக்கக்கூடிய ஒரு ஒரு பக்தாதிகளுக்கும் ஐயப்பன் அவர்கள் பெரும் சுமையை கொடுத்திருக்கின்றார். பெரும் சுமையை, சாதாரண வேலை இல்லைங்க, பெரும் சுமையை கொடுத்திருக்கார். ஏன்னா அந்த வாழடி வாழையாக சனாதன தர்மம் இன்னும் ஒரு லட்சம் வருஷம் போகணும்னா நம்மை போன்றவர்கள் நம்முடைய வாழ்க்கை எடுத்துக்காட்டிலே அதை சாமானிய மனிதர்களுக்கு காட்ட வேண்டும். இப்படித்தான் வாழ்க்கை வாழ வேண்டும், இப்படித்தான் இருக்க வேண்டும், நம்முடைய பேச்சு இப்படித்தான் இருக்கணும், நம்ம செய்கை இப்படித்தான் இருக்கணும், நாம் சக மனிதனோடு பழகின்ற விஷயங்கள் கூட இப்படித்தான் இருக்கணும். செல்போன் பயன்படுத்துவதிலிருந்து, ஒரு வார்த்தை பயன்படுத்துவதிலிருந்து, கோபப்படுவதிலிருந்து நம்முடைய ஆறு உணர்வுகளையும் கூட முழு கட்டுப்பாட்டோடு நான் வைத்திருக்கின்றேன் என்பதை சொல்லுவதற்கு இந்த காலம் நமக்கு பயன்படுகிறது, தேவைப்படுகிறது. இளைய தலைமுறைக்கு சொல்வதற்கு அவசியமாகிறது. ஏன்னா இன்னைக்கு வந்து மோகம் எல்லா பக்கம் வந்துருச்சு.
அதில் நாம் மட்டும் ஒரு குட்டி தீவுகளை போல் இருக்க முடியாது. இல்ல இல்ல நான் ஐயப்ப பக்தர், அவங்க வந்து ஒரு குட்டி தீவு, அந்த கடல் இருக்கக்கூடிய குட்டி தீவாக அவர்கள் இருப்பார்கள். நம்ம தீவாக இருக்க முடியாது. நம்முடைய நோக்கம் நம்மை போல அனைவரும் மாற வைக்க வேண்டும் என்பது நம்முடைய நோக்கம். அவர்கள் தவறு செய்கின்றார்கள் என்ற அர்த்தம் இல்லை. மோகம் அதிகமாகிவிட்டது, டெக்னாலஜி வந்த பிறகு குடும்பத்துல பிரச்சனை, விட்டு கொடுத்து வாழ்வது கிடையாது, எல்லா வீட்டிலும் சண்டை சச்சரவு, டைவர்ஸ் அதிகமாகிக் கொண்டிருக்கிறது, மாமியாருக்கும் மருமகளுக்கும் அனைத்திடத்திலும் சண்டை, ஒத்து போறது கிடையாது, குழந்தைகள் அப்பாவுடைய பேச்சை கேட்பது கிடையாது. சமுதாயத்தில் இந்த மாதிரி ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் இருக்கிறது. இது அனைத்திற்கும் தீர்வு இருப்பது சனாதன தர்மத்துல மட்டும்தானோ தவிர சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜிலேயோ அடுத்து கண்டுபிடிக்க போகின்ற நோபல் கண்டுபிடிப்புலையோ அதற்கு தீர்வு இல்லை. நம்முடைய வாழ்வியல் முறையில் இருக்கு. அதனால் நமக்கு ஐயப்பன் கொடுத்திருக்கக்கூடிய பெரும் சுமை, மாலை போட்டுவிட்டு வந்த பிறகும் கூட நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை காட்ட வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கின்றோம். சக மனிதர்களுக்கு, நம்மை சுற்றி இருக்கக்கூடிய சமுதாயத்தினருக்கு சனாதன தர்மத்தை வாழ வைப்பதற்கு நமக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்கு. இதுல மிக முக்கியமானது, இங்க நிறைய பேர் இருக்கீங்க, ஐயப்பன் கோயிலுக்கு போகும் பொழுது சேவையா செய்றீங்க, பத்து நாட்கள் அங்கேயே தங்கி முழு சேவை, அங்க இருக்கக்கூடிய குப்பையெல்லாம் சுத்தம் பண்ணி அகற்றிட்டு வர்றீங்க. நிறைய பேர் விதவிதமான சேவை பண்றீங்க. இன்னும் சில பேர் ஒரு ஒரு வருடத்திற்கு பத்து பேர், இருபது பேர், முப்பது பேர் புதிய கன்னிசாமிகளை கூட்டிட்டு போறீங்க. அவர்களுக்கு இந்த சனாதன தர்மத்தினுடைய டேஸ்ட்டை கொடுக்குறீங்க, எப்படி வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று காட்டுறீங்க ஒரு ஒருத்தருக்கும். என்னுடைய அன்பான வேண்டுகோள், நாம் மாலை போட்டோம், சென்றோம், பார்த்தோம் என்று வருவதை விட ஒரு ஒரு வருடமும் கூட ஒரு சங்கல்பத்தை எடுப்போம். இந்த வருடம் இதை நான் செய்ய போறேன், அது எனக்கு out of my comfort zone, எனக்கு அது கம்ஃபர்டபுளே இல்லை, நான் செய்வேன். அடுத்த ஆண்டு ஒரு ஐம்பது நபர்களுக்கு ஐயப்பனுடைய மகிமையை படுத்தி எடுத்து சொல்லுவேன், குருசாமி அவங்கள கூட்டிட்டு போய் பார்க்க வைப்பேன். அது மாதிரி ஒரு ஒரு வருடமும் கூட நாம் மாலை அணிந்தோம், ஒரு வேலையை செய்தோம், ஐயப்பனை சந்தித்த அந்த பாக்கியத்தை நாம் மட்டும் பெற்றோம் என்று நினைத்தால் நம்மை போன்ற சுயநலவாதிகள் யாரும் இருக்க மாட்டார்கள். நாம் சுயநலவாதிகள் இல்லை, நாம் எல்லாம் ஆன்மீகத்தை நம்பக்கூடியவர்கள். அதனால் நம்மை தாண்டி நம்மை தாண்டி நம்மால் என்ன முடியுமோ நம்மால் என்ன முடியுமோ நம்முடைய நேரம், நாம் செய்யக்கூடிய வேலை, வேலை பளு, இதற்குள்ள நமக்கு ஐயப்பன் என்ன வேலையை கொடுத்திருக்காரோ அந்த நேரத்துல அந்த ஐயப்பனை இன்னொரு தலைமுறைக்கும் எடுத்துக்காட்ட வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கிறது. நிச்சயமாக அது உங்களுடைய மைண்டில் நீங்க யோசிச்சு நீங்க அதை செய்வீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த அற்புதமான ஒரு விழாவிற்கு பெரிய குருசாமிகள் முன்பு, ஐயப்ப பக்தர்கள் முன்பு என்னை பேச அழைத்ததற்கு உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை, வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இது ஒரு பெரிய பாக்கியம். ஐயப்பனை பற்றி பேசுவதற்கு ஒரு தகுதி வேண்டும் என்று நினைப்பேன். அந்த தகுதிக்கு நான் என்னை முயற்சித்துக் கொண்டிருக்கின்றேன், அதை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றேன். அந்த தகுதி அடைவதற்கு நானும் எனக்கு தினமும் என்னவெல்லாம் செய்ய முடியுமோ செய்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் என்னை விட தகுதி படைத்தவர்கள் இந்த அரங்கத்தில் நிறைய இருக்கின்றார்கள், நிறைய தகுதி படைத்தவர்கள்.
கண்ணில் அடங்கா துன்பத்தை அனுபவித்தவர்கள், ஐயப்பனுக்காக நிறைய விஷயத்தை விட்டவர்கள் அந்த அரங்குக்குள்ள நிச்சயமா அமர்ந்திருக்கும். இல்லாட்டி ஐயப்பன் உங்களுக்கு இவ்வளவு பெரிய வாய்ப்பு கொடுக்க மாட்டான். அதுவும் நீங்க பார்க்கும் பொழுது நிறைய குருசாமிகள், வயது முதிர்ந்த குருசாமிகள் இருக்காங்க. பதினெட்டு ஆண்டுகளுக்கு மேல தொடர்ந்து போறவங்க நிறைய பேர் முகத்தை பார்க்கும் பொழுது நமக்கு தெரியுது, அந்த தேஜஸ், அந்த பிரகாசத்துல தெரியுது. அப்படிப்பட்ட மனிதர்கள் இருக்கின்றார்கள். அவர் முன்னால் நான் ஒரு சாதாரண மனிதன், எனக்கு முன்னால் இதை பத்தி பேசுறதுக்கெல்லாம் தகுதி நிச்சயமாக இல்லை. இருந்தாலும் எனக்கு தெரிந்த ஒரு இரண்டு விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு. நல்லது நடக்கட்டும். உங்கள் அனைவருக்கும் அற்புதமான ஐயப்பனை பார்ப்பதற்கு வாய்ப்பு கிடைக்கட்டும். அகம் பிரம்மஸ்வியை முழுவதுமாக நீங்கள் உணர வேண்டும். தத்வமசி என்பது உங்களுடைய வாழ்க்கையிலே கலந்திருக்கிறது என்கின்ற புரிதல் உங்களுக்கு கிடைக்க வேண்டும். ஐயப்பனை சென்று பார்க்கும் பொழுது நீங்கள் உங்களை பார்த்துவிட்டு இங்கே வர வேண்டும். உங்களை பார்த்து ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மனிதர்கள் சனாதன தர்மத்தினுடைய பாதையிலே செல்ல வேண்டும். இன்பமும் மகிழ்ச்சியும் அரணும் ஆன்மாவும் கலந்திருக்கக்கூடிய நல்ல ஒரு சமுதாயத்தை படைப்பதற்கு நாம் சிறு அணில்களாக வேலை செய்ய வேண்டும் என்று சொல்லி நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். சுவாமியே.